அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடை தான் சொல்ல போறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. விஸ்வாசி ஆனி ஏழு சனிக்கிழமை, ஆங்கில வருடம் ஜூன் இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று ஏகாதசி, இன்று சமநோக்கு நாள். நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து முப்பது வரை அஸ்வினி, பின்பு பரணி. திதி இன்று அதிகாலை மூணு முப்பத்தி மூணு வரை தசமி, பின்பு ஏகாதசி. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் உத்திரம் அஸ்தம். ராசி பார்த்தீங்கன்னா சிம்மம் கன்னி. சந்திராசனை பொறுத்த மட்டும் ராசியை ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால இந்த சிம்ம ராசி சிம்ம லக்கணம், கன்னி ராசி கன்னி லக்கணம். இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தை செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிச்சு செல்லணும். எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் போனில் பேசக்கூடாது. வண்டி எடுக்கக்கூட அனைத்தும் சரியாக தான் பார்த்துட்டு எடுக்கணும். முக்கியமாக பிரேக் பிடித்தா பார்த்து தான் வண்டி எடுக்கணும். அதே போல் தொலைதூர அலுவலகத்துக்கு எங்கன்னா தொலைதூர ஊருக்கு செல்வங்களா இருந்தால் கொஞ்சம் முன்கூட்டியே கிளம்புனீங்கன்னா அவசரப்படாமல் பாதுகாப்பாக போய் சேரலாம். ஏன்னா சந்திராசனம் கண்டிப்பாக அது வேலையை செய்யும். அதே போல் கூட பழகுறக்கிட்டேயோ விரோதத்தை ஏற்படுத்திடும், கணவன் மனைவி கிட்டேயோ பிரிவினை ஏற்படுத்திடும். அதனால இந்த சந்திராசம் இருக்கிற சிம்ம ராசி சிம்ம லக்கணம், கன்னி ராசி கன்னி லக்கணம் இன்று கவனமா இருங்க. உங்க இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்குங்க. கண்டிப்பாக உங்க குல தெய்வமும் இஷ்ட தெய்வமும் உங்களுக்கு உங்களை காப்பாற்றும். கருத்தில் கொள்ளுங்க. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது எட்டு முப்பது, மாலை நாலு முப்பது அஞ்சு முப்பது. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது டு பதினொன்று முப்பது, மாலை ஒன்பது முப்பது டு பத்து முப்பது. கௌரி நல்ல நேரத்தில் சாந்தி முகூர்த்தம் அமைப்பது சிறப்பு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க பயன்படுத்துவது சிறப்பு. கருத்தில் கொள்ளுங்க. ராகு காலம் காலை ஒன்பது டு பத்து முப்பது, யமகண்டம் ஒன்று முப்பது மதியம் ஒன்று முப்பது டு மூணு, குளிகை காலை ஆறு டு ஏழு முப்பது. குளிகைன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை. இந்த டைம்ல எந்த நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, தீவினை ஏற்படுத்தும். சூலம் வந்து கிழக்கு, தூளனா கற்பூரம் ஏற்றுறது, விளக்கு ஏற்றுறது. கோயிலுக்கு சென்றீங்கன்னா அது கிழக்கு சைடு பார்த்து தான் ஏற்றணும். அப்பதான் உங்களுடைய வேண்டுதல் பலிக்கும், உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். கருத்தில் கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.